மகாபாரத கதையில் பீமன் குடித்த ரசகுண்ட ரசம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் இளம்பிராய பாண்டவர்களும் கௌரவர்களும் கங்கையாற்றங்கரையில் நீர் விளையாட்டில் ஈடுபட்டனர். அந்த வேளையில் பொல்லாதவனான துரியோதனன் பீமனை கொல்லும் நோக்கோடு ஒரு குறிப்பிட்ட அளவு உணவில் திறன்மிக்க கடும் காலக்கூட விஷத்தை கலந்தான். நாவில் அமுதத்தையும் இதயத்தில் கத்தியையும் வைத்திருந்த துரியோதனன் வேகமாக எழுந்து பீமனிடம் நட்பு பாராட்டிக் கொண்டே நஞ்சு கலந்த உணவை பீமனுக்கு அதிகமாக கொடுத்தான். பிறகு அனைவரும் உற்சாகமாக நீர் விளையாட்டுகளில் ஈடுபட்டனர். நேரம் செல்ல செல்ல பீமன் மிகவும் களைப்படைந்தவனாக நீரில் இருந்து எழுந்து தரையில் வந்து படுத்துக் கொண்டான். நஞ்சின் ஆதிக்கத்தால் அவன் மிகவும் தளர்ந்திருந்தான். அங்கே வீசிய குளிர்ந்த காற்றானது அந்த கடும் நஞ்சை வேகமாக உடலெங்கும் பரவச் செய்ததால் உடனே அவன் தன்னுணர்வை இழந்தான். இதைக் கண்ட துரியோதனன் கொடிகளாலான கயிறுகளைக் கொண்டு அவனை கட்டி நீருக்குள் அவனை வீசி எறிந்தான். இப்படி உணர்வை இழந்த பீமன் நாகலோகம் வரை மூழ்கிப் போனான். கடும் விஷப்பற்களை கொண்ட நாகங்கள் அவனை ஆயிரக்கணக்கில் கடித்தன. பீமனுடைய உடலில் கலந்திருந்த காலகூட விஷமானது இந்த பாம்பு விஷத்தால் முறிந்தது. தன்னுணர்வு மீண்ட பீமன் தனது கட்டுகளை அவிழ்த்தெறிந்து பாம்புகளை பிடித்து தரையில் அழுத்தி நசுக்கினான். எஞ்சியிருந்த பாம்புகள் தப்பி ஓடி தங்கள் மன்னன் வாசுகியிடம் சென்று முறையிட்டன. அப்போது வாசுகி அந்த நாகங்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடத்திற்கு சென்று பீமனைக் கண்டான். வாசுகி ஒரு வகையில் குந்தியின் பாட்டனாவான். பீமனிடம் யாவையும் கேட்டறிந்த வாசுகி பெரும் மகிழ்ச்சி அடைந்து அவனை மிகுந்த பலசாலியாக்க முடிவு செய்தார். பீமனை அங்கிருந்த ஒரு கூடத்திற்கு அழைத்து சென்றார். அங்கே ரசகுண்டம் என்ற அமுதரசம் மிறை அண்டாக்களில் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை எடுத்து அருந்த சொன்னார். பீமன் ஒரே மடக்கில் 8 அண்டாக்களை குடித்து ஏப்பம் விட்டான். அமுதரசத்தால் மிகுந்த பலமடைந்த பீமனை வாசுகி பத்திரமாக அஸ்தினாபுரம் அனுப்பி வைத்தார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.